ஹாய் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சிறு கிழங்கு சேப்பக்கிழங்கு போட்ட ஒரு புளிக்குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கழுவி மண் போக கழுவி எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆற வச்சு தோல் எடுத்து தனியாக வச்சுடுங்க. ஒரு கடாயில் ஆயில் விட்டு வெந்தயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அப்புறமா ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளியும் சேர்த்துக்கணும். ஒரு சின்ன தக்காளி போதும், ஏன்னா நம்ம புளி ஊற்றுறதுனால. எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு, அதோட வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தீயை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. அப்புறமா தேங்காய், சீரகம், வத்தல், மஞ்சள், மல்லி இவ்வளோ சேர்த்து அரைச்ச மசாலாவையும் கலந்துக்கணும். புளி குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லா கெட்டியாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடியாகிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.